ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், skip பண்ணாம பாருங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறத முத முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க இதுக்கான ஒரு கமெண்டை எனக்கு தெரிவிங்க. நிச்சயமா உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையுமே நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய கமெண்ட் வரும். சில கமெண்ட் என்னை திட்டுற மாதிரி கூட வரும். நான் பொதுவாக எந்த கமெண்ட்டையுமே பார்த்து கோவப்படவே மாட்டேன். கோவப்படுறது முட்டாள்தனம். அந்த தப்பை நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன். அதுக்கு மாறா நான் பல முறை அந்த கமெண்ட்டை திரும்ப திரும்ப படிப்பேன். அதுல அவங்க என்ன சொல்ல வராங்க, எதுக்காக இதை சொன்னாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கு, நான் அதை தான் அங்க யோசிப்பேனே தவிர கோவம் எனக்கு வராது. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். பொதுவாகவே இந்த உலகத்துல நம்ம யாரையுமே சர்ச் பண்ணவே முடியாது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படின்னு யாரையுமே சர்ச் பண்ணவே முடியாது. யாரு எப்போ மாறுவான்னு யாருக்கும் தெரியாது. யார் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியாது. அவன் மனசுக்குள்ள இதை நினைச்சுக்கிட்டு வெளியில நம்ம கிட்ட ஒண்ணு பேசலாம். அப்பேற்பட்ட மனுஷனை நீங்க எப்படி நல்லவன் கெட்டவன் நிதானிக்க முடியும்? பொதுவாகவே மனுஷனுக்குள்ள சுயநலங்கிறது கண்டிப்பா இருக்கும். அவனால நமக்கு என்ன ஆதாயம், அவனை வச்சு நமக்கு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்பாங்க. பழகுற யாரா இருந்தாலும் சரி, இந்த குழந்தை பருவத்துல வர்ற நட்பு மட்டும்தான் அது உண்மையான நட்பா இருக்கும். அங்க மட்டும்தான் அங்க எதையுமே எதிர்பார்க்காது. எப்போ நமக்கு ஞானம் வந்து ஒருத்தங்க கிட்ட பழகுறோமோ அப்போ அவங்க கிட்ட நமக்கு ஏதோ தேவை இருக்குன்னு அர்த்தம், இல்ல அவனுக்கு நம்ம கிட்ட ஏதோ தேவை இருக்குன்னு தான் அர்த்தம். வேலை இடத்துல ஒருத்தங்கிட்ட பழகுறோம் அப்படின்னா அங்க அவனால நமக்கு ஏதாவது ஒரு காரியம் இருக்கும். இல்ல அந்த இடத்துல நமக்கு யாருமே பேச்சு துணைக்கு இல்ல, அவன் ஒருத்தன் தான் நம்ம கிட்ட பேசுறான், இல்ல சின்ன சின்ன காரணங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். நிச்சயமா அங்க ஒரு எதிர்பார்ப்போட தான் அங்க ஒரு நட்பு தொடங்குது. அதான் சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு. குழந்தை பருவத்துல மட்டும்தான் கள்ளங்கபடம் இல்லாம எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காம கிடைக்கிற நட்பு. அதே நட்பு கூட ஒரு 18-20 வயசுல இல்ல கல்யாணத்துக்கு அப்புறமா மாறும். குழந்தை பருவத்துல இருக்கிற மாதிரியே இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தோம்னா அது முட்டாள்தனம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஆதிராவை நீங்க கேரக்டரை மாத்திட்டீங்க, பொண்ணுத்துறையும் ஆதிராவும் எவ்வளவு அனுநியமா ஐக்கியமா இருந்தாங்க, அவர் குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாரு, நீங்க ஆதிராவை இப்படி மாத்தி எனக்கு பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கெட்டவளா இருந்த தேன்மொழி இப்ப நீங்க நல்லவளா காட்டுறீங்கன்னு நிறைய பேர் என்ன திட்டிருந்தீங்க. தேன்மொழி எனக்கு சொந்தக்காரியும் இல்ல, ஆதிரா எனக்கு பகையாளி இல்ல, நான் ஒரு கதை எழுதுற கதை ஆசிரியர், அவ்வளவுதான். ரெண்டுமே என் கதையில உள்ள ஒரு கேரக்டர். இவ்வளவு கமெண்ட் வந்தும் நான் எபிசோட மாத்தல. காரணம், கதை இப்படித்தான்னு ஆரம்பத்துல எழுதி வச்சது. எல்லாரும் கமாண்ட் இப்படி போடுறாங்களே, யாரும் பார்க்க மாட்டாங்களே, நமக்கு வருமானம் வராதே நினைச்சிருந்தா நான் கதையை எப்படி வேணாலும் கொண்டு போயிருக்கலாம். ஆனா உண்மையை சொல்றேன், அப்படி நீங்க அந்த கதையை பார்த்தீங்கன்னா அதுல சுவாரஸ்யமே இருக்காது. முடிவுல என்ன நடக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கவே முடியாது, உலகத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கவும் முடியாது. அதுக்கு அந்த கதையை பார்க்காமலே இருக்கலாம். நான் இந்த கதையை இப்படித்தானே ஒரு லெவலில் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த கதை வந்து நான் இப்ப எழுதின கதையே கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு 18-15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை தான். இப்படித்தானே எழுதி வச்சிருந்தேன். ஆனா என்ன சில மாற்றங்கள் அப்பப்போ கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அதாவது புது புது கேரக்டர் உள்ள வர்றது, இது வந்து கதைக்கு சுவாரஸ்யத்துக்காக தான் பண்ணுவேனே தவிர, ஆனா அடிப்படையில கதை இப்படிதானே நான் எழுதி வச்சது. அதுல கொஞ்சம் தசை திருப்பினாலும் அடுத்த கதை எனக்கு எப்படி கொண்டு போகணும் எனக்கும் தெரியாது, அந்த கதையை எப்படி கொண்டு போய் முடிக்கணும்னு தெரியாது, அடுத்த நாள் என்ன கொண்டு போகணும்னு எனக்கு தெரியாம போயிடும். நான் இப்படி எழுதிருந்தேன்னா அப்படியே கொண்டு போனாதான் எனக்கு என் கதையை ஒழுங்கா கொண்டுட்டு வர முடியும்.
பொதுவா கதையை பார்த்தோமா அப்படியே சிரிச்சோமா இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணமான்னு போகாம இதனால என்ன பிரயோஜனங்க தான் நான் யோசிப்பேன். எதையாவது ஒண்ணு சொல்லணும். 15,000 பேர் பாக்குறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஏதோ தானோன்னு டைம் பாஸுக்கு பார்க்காம ஃபியூச்சர்ல கூட இதை நினைச்சு பார்க்குற அளவுக்கு எதையாவது ஒண்ணு செய்யணும்னு தான் அந்த கதையை எழுதினேன். இப்போ இல்ல, இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் இந்த கதையை பார்க்குறவங்களுக்கு அது ஒரு இன்ஃபெக்ஷனா தான் இருக்கணும், நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கணும் தான் என் ஆசை. இந்த கதையை பார்க்குறவங்க இன்னைக்கு பார்த்தோமா சிரிச்சமா போனோமான்னு இருக்காம எப்பவும் அதை யோசிக்கிற அளவுக்கு என் கதை இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். நிறைய கமெண்ட் எனக்கு வரும், அக்கா உங்க கதையை பார்த்ததுக்கு அப்புறம் நான் நிறைய மாறி இருக்கேன்க்கா, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குக்கா, என் லைஃப் நிறைய மாறி இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அது உண்மையை சொல்றேன், அதுல கிடைக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை. நம்ம சின்ன வயசுல இருந்து எத்தனையோ கதைகள் படங்கள்லாம் பார்த்துட்டு வருவோம். ஆனா எல்லாமே ஞாபகத்துல இருக்காது. ஏதோ ஒண்ணு மட்டும் நம்ம இதயத்துக்குள்ள இருந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி என் கதை இருக்கணும். இப்போ இல்ல, எப்பவும் நீங்க நினைக்கிற அளவுக்கு என் கதை இருக்கணும்னு நான் ஒரு பேராசைப்படுவேன். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள வரலாம். ஆதிரா நல்லவளா தானே இருந்தா பிற எதுக்கு அவளை கெட்டவளா மாத்துனீங்கன்னு. இப்பவும் அவ கெட்டவன்னு நான் சொல்ல வரவே இல்லை. அழகான ஒரு பாட்டு உண்டு, சேராத இடம் சேர்ந்து வஞ்சகத்தில் விழுந்தாயடா. அதுதான் அவ. ஒரு நேரத்துல ஐயோ இதெல்லாம் பெரிய பாவம், இதெல்லாம் பெரிய தப்பு அப்படின்னு நினைச்ச சில காரியங்கள் கூட இன்னைக்கு அது சர்வ சாதாரணமா இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் தகப்பனார் முன்னாடி நடந்து வந்தா பசங்க முன்னாடி கூட நிக்க மாட்டாங்க. பீடி சிகரெட்டு எந்த ஒரு பழக்கமும் அந்த வீட்டுல இருக்கவே இருக்காது. தகப்பனாரை பார்த்தா அவ்வளவு பயந்து பசங்க போன காலம். அதே பசங்க ஒரு 20-30 வயசு ஆகும்போது சிகரெட்டு பீடி குடிக்கிற பழக்கத்துக்கு வருவாங்க. ஆனாலும் தகப்பு முன்னாடி அது கிடையாது. அது தகப்பனாருக்கு கொடுத்த மரியாதை. அப்படியே பீடி சிகரெட் குடிக்கனாலும் ஊருக்கு வெளியே போய் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்து எந்த தடையும் இல்லாம ஆக்குனாங்க. அது வீட்டுல உள்ளவங்களுக்கு கொடுத்த மரியாதை, மனைவிக்கு கொடுத்த மரியாதை. அது பாவமா கருதப்பட்டுச்சு, அது தப்புன்னு கருதப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு அது நமக்கே தப்புன்னு தோண மாட்டேங்குது. அப்படிதான் குணமும். அன்னைக்கு தப்புன்னு தெரிஞ்சது கூட இன்னைக்கு நமக்கு யாருக்கும் தப்புன்னு தெரியாத அளவுக்கு காலம் மாறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. பொதுவா இந்த சீரியல் பாக்குறவங்களுக்கு எப்படி ஒரு 25 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த நேரத்துல ஒரு காதலுங்கிற ஒரு வார்த்தையை கூட சொல்றதுக்கு நம்ம வெக்கப்பட்டோம், கூச்சப்பட்டோம். ஏன் உசுருக்கு உசுரான தோழி பக்கத்துல இருப்பா, அவளுக்கு கூட தெரியக்கூடாத அளவுக்கு மூடி மறைக்கிற ஒரு காலத்துல இருந்தோம். ஆனா இன்னைக்கு இதே இதுதான் நான் சொல்ல வரேன் கதைய. அதாவது ஆதிரா செய்யறது தப்புன்னு அவளுக்கு தெரியல, நமக்கு தப்பா தோன்றது அவளுக்கு தப்பா தோணல. ஏன்னா அவ அப்படிப்பட்டதுல வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதுதான் இந்த கதையில நான் சொல்ல வந்தது. அப்புறம் தேன்மொழி, இப்போ நீங்க அவளை நல்லவளா காட்டுறீங்கன்னு சொல்றீங்க. அவளுக்கு மட்டும் இல்ல, இங்க பல பேருக்கு அது நடக்குது. ஆனா வெளியில தெரியாது, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க மேல வராத பழி பாவமே இருக்காது. அதை செஞ்சா இவ இதை செஞ்சா சொல்லி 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 உங்களையே நம்ப வச்சிருப்பாங்க. சுத்தமும் நட்பும் பாக்குறவதான் அப்படிதான் இருக்கும். அவ அதை பண்ணிட்டா, அவ அதை செஞ்சுட்டா தெரியுமா, ஆனா அவகிட்ட கேட்டதான் தெரியும் அவ அதை எதுவுமே பண்ணலன்னு. அதாவது சூழ்ச்சினாலும் தந்திரங்களாலும் குற்றவாளியா ஆக்கப்படுறது. இப்போ அவ தெளிச்சலா இருக்கா, இப்ப அந்த பழியும் பாவத்தையும் அவ மேல சுமத்த முடியாது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அவளை நான் திரும்ப உள்ள கொண்டு வந்தது. அன்னைக்கு இருந்த தேன்மொழி மேல எல்லாராலையும் எல்லா பழியும் அவ மேல சுமத்த முடிஞ்சது. அதே இன்னைக்கு அந்த தேன்மொழி மேல இத்தனை பழி பாவத்தை சுமத்த முடியுமா? அன்னைக்கு தேன்மொழி அண்ணன் அவகிட்ட இருந்து 30 லட்சத்தை ஆட்டை போட்டான். அதே அண்ணனால இன்னைக்கு அவகிட்ட இருந்து ஒத்த ரூபா வாங்க முடியுமா? கூட பிறந்தவன் கூட பார்க்காம 30 லட்சத்தை ஆட்டை போட்டு இதனால் தங்கச்சி வாழ்க்கை போகுன்னு தெரிஞ்சும் நான் வாங்கவே இல்லைன்னு சாதிச்ச அண்ணனால இன்னைக்கு தேன்மொழி பக்கம் வர முடியுமா? இன்னைக்கு தேன்மொழியை ஏமாத்த முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? பதவி, படிப்பு, உயர்வு இதுதான் முதல் காரணம். அப்போ படிச்சா கெட்டவளா இருந்தாலும் பரவாயில்லையான்னு ஒரு கமெண்ட் வந்தது. அப்படி இல்லை. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அன்னைக்கு அவகிட்ட எதுவுமே கிடையாது. அதனால ஈஸியா எல்லாராலையும் ஏமாத்த முடிஞ்சுது. அவங்க அண்ணனால அவளை ஏமாத்த முடிஞ்சுது. அதே இன்னைக்கு தேன்மொழியை ஏமாத்த முடியாது. அவ வெளி உலகத்துக்கு வந்தாச்சு, அவ கையில பதவி வந்தாச்சு, உயர்வு வந்தாச்சு, காசு பணம் வந்தாச்சு. இப்ப அவ அண்ணனால அவ பக்கத்துல கூட வர முடியாது, அவனால நெருங்க முடியாது. அதான் காரணம். என்ன தைரியத்துல பக்கத்துல போவான்? என் தங்கச்சின்னு அவன் என்ன உரிமை கொண்டாட முடியும்? நீங்க நல்லாவே யோசித்து பாருங்க. நமக்கு மேல ஒரு பணக்காரன் போய் நம்ம அட்வைஸ் பண்ண முடியுமா? அதே நமக்கு கீழே இருக்கவங்க கிட்ட நம்ம ஈஸியா அட்வைஸ் பண்ணிடுவோம். ஆனா நமக்கு மேல இருக்கவங்க கிட்ட பண்ண முடியாது. அந்த ஆயுதத்தை கரெக்டா தேன்மொழி கையில எடுத்தா. அது ஒரு பொண்ணோட புத்திசாலித்தனத்தை குறிக்குது. இனி அவ செய்யறது எல்லாமே புத்திசாலித்தனமா தான் தெரியும். ஏன்னா நம்ம பார்வை அப்படித்தான் மாறும். அவ சின்ன ஐடியா கொடுத்தா கூட அது நமக்கு ஆச்சரியத்தையும் வியப்பையும் கொடுக்கும். ஏன்னா அவ இருக்கிற பொசிஷன் அப்படி. ஆதிரா பக்கம் வரலாம். தப்புன்னு தெரியாத ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கா. பொதுவா நம்ம யார்கிட்ட பழகுறோமோ அவங்கள நமக்கு பிடிச்சு போச்சுன்னா அவங்க செய்யற எந்த தப்புமே நமக்கு தப்பா தோணாது. இது உண்மை. இப்ப நெருங்கின நமக்கு ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்க கூடயே நம்ம டிராவல் பண்றோம்னா அவங்க செய்யறது எதுவுமே நமக்கு தெரியாது. வெளியில இருந்து பார்க்கவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. யாராவது சொன்னா கூட அதை நம்பதுக்கு நம்ம மனசு ஏத்துக்கிடாது. இப்ப அப்படித்தான் ஆதிரா பண்ணிக்கிட்டு இருக்கா. தான் அம்மா செய்யற தப்பு அவளுக்கு தப்பாவே தோணல. அவங்க அம்மாவையே இவளை யாராவது கேள்வி கேட்டாலும் அவங்க மேலதான் இவளுக்கு கோபமும் எரிச்சலும் எல்லாமே வருது. ஏன்னா அவ சேர்ந்திருக்க இடம் அப்படி. இப்போ யார் அவளுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவங்க அவளுக்கு பொல்லாதவங்களா தான் தெரிவாங்க. அப்படித்தான் இப்ப பொண்ணு தெரிய மாட்டிருக்காரு. ஏன்னா அவர் அட்வைஸ் பண்றாரு, உங்க அம்மா சரியில்லை அப்படின்னு ஓப்பனா சொல்றதுனால அவளுக்கு பொண்ணு மேலேயும் கோவம் வருது. பிடிச்சவங்க எது சொன்னாலும் இந்த மனசு ஏத்துக்கும். அதே பிடிக்காதவங்க என்ன சொன்னாலும் இந்த மனசு ஏத்துக்கிடாது. பிடிக்காதவங்க உண்மையிலே நல்ல விஷயத்த சொன்னா கூட இந்த மனசு ஏத்துக்கிடாது. அதுக்கு காரணம் அவங்க மேல உள்ள கோபமும் வெறுப்பும் தான் காரணம். நல்ல விஷயமாவே இருந்தாலும் இந்த மனசு ஒரு காலமும் ஏத்துக்கிடாது. இப்ப அப்படித்தான் அந்த குடும்பம். ஆதிரா பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம் என்ன சொன்னாலும் அவளுக்கு கோபமும் எரிச்சல் மட்டும்தான் வரப்போகுது. அப்போ இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா? பொண்ணு தெரியும் ஆதிரா ஒண்ணு சேரவே மாட்டாங்களா? அநியாயம் அதிக நாள் நீடிச்சதா சரித்திரமே இல்ல. சொல்ல போனா அணைய போற விளக்கு பிரகாசமா தான் இருக்கும். அப்புறம் ஒரு சில கமெண்ட், அவங்க வந்து எப்போ இந்த சீரியலை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ராணின்னு ஒரு கேரக்டர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான். அவங்க முந்தின எபிசோடோ இந்த 4 சகோதரிகள் இந்த உலகத்துல பட்ட பாடுகளை பத்தின எந்த கதையுமே அவங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த எபிசோடு பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க பார்க்க வந்ததே இந்த கிஷோரு ராணியோட லவ் ஸ்டோரி பார்க்கறதுக்கு. அவங்க நீங்க பிரிச்சிட்டீங்க, நான் அன்சப்ஸ்கிரைப் பண்றேன், யாரும் உங்களுக்கு லைக் பண்ணாதீங்க, யாரும் உங்களுக்கு கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு புரியல. 1வது எபிசோட்ல இருந்து 1500 எபிசோடு கொண்டு வந்திருக்கேன். நீங்க அந்த எபிசோடு முத பாருங்க. அப்போ இந்த கதையோட உள்நோக்கம் உங்களுக்கு கண்டிப்பா புரியும். என்னத்தான் காதல் வந்தாலும் நமக்குன்னு சில கடமைகளும் பொறுப்புகளும் இருக்குது. அதை தவற விட்டா அது அவமானத்துல தான் வந்து முடியும். நான் அதிகமா சொல்ல விரும்பல. என்னைக்குமே நம்ம பொறுப்பு கடமையிலிருந்து பின்வாங்கவே கூடாது. காதல் வரலாம், பல உறவுகள் நம்ம தேடி வரலாம். என்ன வந்தாலும் நமக்குன்னு சில கடமைகளும் பொறுப்புகளையும் விட்டுட்டு அதை தேடி போக கூடாது. அவ்வளவுதான்.
அப்புறம் தாவாணி கனவுகள் கதையை பத்தி நான் சொல்லியே ஆகணும். அதை 70-80கள்ல நடந்த சில உண்மை அடிப்படையை வச்சு தான் நான் அதை எழுதினேன். ஐயோ அது ஏன் அப்படி இருக்கு, அது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க. உண்மையை எடுத்து எழுதும் போது அப்படித்தான் இருக்கும். நான் சொல்ல போனா தாவணி கனவுகள் வாழ்க்கை பாடம். முன்னாடி நடந்ததை போய் நீங்க கவனிக்கணும் அப்படின்னா, முன்னாடி காலத்து போய் நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த எபிசோட பாருங்க. ஒவ்வொரு பெண்களும் சரி எவ்வளோ கஷ்டத்தையும் வலிகளையும் அவமானங்களையும் தாண்டி இன்னைக்கு எவ்வளோ சுதந்திரமா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த எபிசோடை நான் எடுத்தேன். அந்த 5 பொண்ணுங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய கனவு, அவங்க என்னென்ன பொசிஷனுக்கு வராங்க, படிச்சு என்ன நிலைமைக்கு வராங்க, அதுல எத்தனை பேர் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, எத்தனை பேர் வாழ்க்கையில தோந்து போறாங்க, அதுதான் அந்த கதை. அந்த 5 தோழிகளின் கதையை பாருங்க, மிகவும் சுவாரஸ்யமா இருக்கும். நாளுக்கு நாள் உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு அதில் பஞ்சமே இருக்காது. கொஞ்சம் ஒரு மாதிரி இப்ப போகலாம், ஆனா முடிவுல பாருங்க, ஐயோ இந்த கதையா நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அழகான கதை. வாழ்க்கையில போராடி எப்படி ஜெயிக்கலாங்கிறத உங்களுக்கு அது நிச்சயமா கற்றுக் கொடுக்கும். எப்படியெல்லாம் நம்ம ஈஸியா போராடலாம், அதாவது சொல்றல, வாழ்க்கையில ஈஸியா எந்த பழி போவும் இல்லாம நம்ம லைஃபை ஈஸியா கொண்டு போறதுக்கு சில குறுக்கு புத்திகள், <laughs> குறுக்கு புத்தினா அதாவது கடந்து போன ஒரு விஷயத்த ஈஸியா சொல்லி கொடுக்குறேன். அதாவது முடிஞ்ச ஒன்றை சொல்லி கொடுக்கறனால இனி வர ஜென்ரேஷன் அதை ஈஸியா படிச்சுக்கணும், அதுக்காக சொல்ல வந்தேன். அப்புறம் கல்யாண கனவை பத்தி நான் சொல்லியே ஆகணும். ஐயோ அது கல்யாண கனவு சொல்லியிருக்கேன், அந்த தலைப்பே உங்களுக்கு தெரியும், சேனலோட நேமும் உங்களுக்கு தெரியும், லவ் இன்ஃபோ. <laughs> அதிலே காதல் வந்திருக்கு. அது முழுக்க முழுக்க காதல் சேனல் தான். மனுஷன் என்னதான் ஓடி அலைஞ்சு உழைச்சி போனாலும் கடைசியில ஜெயிச்சு நிக்க போறது காதல் தான். காதல்னு ஒண்ணு இல்லைன்னா மனுஷன் மிருகமா மாறிடுவான். அதனாலதான் அந்த காதல் சேனலை நான் கொண்டு வந்தேன். அங்க வந்து நின்னுட்டு ரொமான்ஸா இருக்குது, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு அந்த கமெண்ட் வரதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அன்னைக்கு தான் கமெண்ட் பண்ணதுக்கே வருவாங்க. எத்தனையோ எபிசோடு, நல்ல நல்ல எபிசோட்லாம் வந்திருக்கும். நிறைய நம்ம வாழ்த்து கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து நின்னுக்கிட்டு ரொம்ப வருங்க, அந்த சேனலை பாருங்க, இந்த சேனலை. நான் எதுக்குங்க அடுத்தவங்க சேனலை பார்க்கணும்? என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் கதையை எடுக்க முடியும். அவங்கள பார்த்து நான் கதை எழுதுனோம்னா அது பேர் காப்பி. எனக்கு அடுத்தவங்க இலையில இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. என் இலையில என்ன இருக்கோ அதை தான் சாப்பிடுறதுக்கு எனக்கு பிடிக்கும். உங்களை போய் அடுத்த இலையில இருக்க சாப்பிட சொன்னா நீங்க சாப்பிடுவீங்களா? அப்படிதானங்க எனக்கும். அவங்கள பார்த்து கதை எழுதுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்குது? ரொமான்ஸ் இருக்குது, இருக்குதான் செய்யும். அதான் காதல் கதைன்னு நான் சொல்லியிருக்கேனே. காதல் கதையா இருந்தாலும் அதுல ஏகப்பட்ட உள்கருத்துகள் நிறைய இருக்குது, நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அண்ணன் தம்பி கிட்ட நம்ம எப்படி விட்டு கொடுத்து போகணும், நமக்கு கூட பிறந்த மூத்தவங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், அவங்கள எந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த கதையில நான் தெளிவா கொண்டு வந்திருப்பேன். ஒரு ஆண்மகன் அதை பார்க்கறதா இருந்தா மனைவியை எப்படி நேசிக்கணும், எப்படி காதல் பண்ணணும், ஒரு பொண்ணை எப்படி புரிஞ்சுக்கணும், அவ வலிகளையும் அவ ஆசைகளையும் எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறத தெளிவா சொல்லியிருப்பேன். அப்புறம் அதுலயே ஒருத்தங்க கமெண்ட் பண்ணாங்க, இசை மெண்டல் மாதிரி பண்ணுதா, பைத்தியம் மாதிரி பண்றான்னு. அது பைத்தியத்தனம் இல்ல, சந்தோஷத்தின் உச்சம். ஒரு ஆணு ஒரு பெண்ணுக்கு உண்மையான ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஒரு அரவணைப்பையும் பாசத்தையும் கொடுக்கும்போது எந்த ஒரு பெண்ணும் குழந்தையா தான் மாறுவா. ஒரு பொண்ணு இந்த உலகத்துல எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணு, ஒரு ஆணுகிட்ட இருந்து வர்ற உண்மையான அன்பு, தூய்மையான பாசம், அழகான ஒரு அரவணைப்பு. அத்தனையும் கிடைக்கிற ஒரு பொண்ணு அந்த ஆணுகிட்ட குழந்தையா தான் இருப்பா. அவ இந்த உலகத்துல குழந்தையா தான் வாழுவா. ஏன்னா ஒரு பொண்ணு எதிர்பார்க்கிற அத்தனையும் அவளுக்கு அங்க கிடைச்சிட்டுனா அவ குழந்தை தான். ஒருத்தங்க கிட்ட இருந்து கிடைச்சாலே குழந்தை. அங்க அவளுக்கு 4-5 பேர் இருக்காங்க மாமா, அவளுக்கு கிடைக்கும் போது அவ குழந்தையா தான் இருப்பா. அப்புறம் ரொமான்ஸ் அதிகமா இருக்கு, இருக்கதாங்க செய்யும். காதலின் வெளிப்பாடு ரொமான்ஸ் தான். ரொமான்ஸ் இருந்தா தானே காதலே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசணும், ரொம்ப மனசுல ஓடிட்டே இருந்துச்சு.
அதாவது அப்பா மகா பாசம். ஒரு தகப்பனாரு தான் பெண் குழந்தை மீது அதிக பாசம் வச்சா எங்க வேணாலும் அந்த பொண்ணை கொஞ்சுவாரு, எங்க வேணாலும் மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவாரு, தூக்கி சுமப்பாரு. அது தகப்பன் மகள் பாசம். அதுக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. அதே ஒரு கணவர் தான் மனைவி மீது வச்சு ஒரு இடத்துல வச்சு கொஞ்சிட்டா அது நாம பாக்குற பார்வை இருக்கு பாருங்க. அப்பா மகா கொஞ்சும் போது பாக்குற அதே கண்ணு ஒரு கணவனும் மனைவியும் ஒரு அன்பா அனுநியமா இருக்கும்போது நாம பாக்குற பார்வை. கணவன் ஒரு மனைவி மீது ஒரு பாசம் வைக்கிறத அது ஒரு இடத்த வச்சு ஒரு முகத்தை தொடச்சி விட்டாலோ, ஒரு வாய் சோறு ஊட்டி விட்டாலோ, இல்ல கையை பிடிச்சி நடந்து போனாலோ இந்த உலகம் பாக்குற பார்வை. அந்த இடத்துல அவன் அவளை குழந்தையா பார்ப்பான். தான் சொத்து நாம தான் பாதுகாக்கணும்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறான். ஆனா நாம பாக்குற பார்வை இல்ல அந்த மனைவி அந்த கணவன் மீது அன்பு வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தான் நேசிக்கிற கணவன் யார் யாருமே பாத்துருவான்னு பொத்தி பொத்தி கூட்டிட்டு போறான். ஆனா நாம பாக்குற பார்வை அவளுக்கு அவ கணவன் தான் எல்லாம் அப்படிங்கும் போது அவ பொத்தி தான் கூட்டிட்டு போவா. அவளுக்கு கணவன் தான் எல்லாமே அப்படிங்கும் போது அவ அப்படிதான் அரவணைச்சு கூட்டிட்டு போவா. ஆனா நம்ம பாக்குற பார்வை அங்க இருக்கிற பாசமும் அன்பும் காதலை மட்டும் தான் பார்க்கணும். தேவையில்லாம திங்க் பண்ணிக்கிட்டு பார்க்க வேண்டாம்னு சொல்ல வரேன். அப்படிதான் இசையும் கிங்ஸனும் லவ் பண்றது. அவன் பாசத்தை அதிகமா வெளிப்படுத்துறான். அவ தனக்கானவா, தனக்கு மட்டும் சொந்தமானவா, அவளுக்கு தானா எல்லாம், அதனால அவளை நாம தான் பாதுகாக்கணும்னு பொத்தி அணைக்கிறான். அதை பாக்குற நமக்கு ரொமான்ஸா தெரியுது. நம்ம நினைக்கிறது வந்து அது எல்லா நேரமும் வராது, அது அவங்க தனியா இருக்கும் போது வர்றதுதான். சரி, கதையை தொடர்ந்து பாருங்க. ஏதாவது அதிகமா பேசியிருந்தா அதே எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. நீங்க கமெண்ட் பண்ண பண்ணதான் எனக்கு அப்பா கதை ஓரளவுக்கு நல்லா கொண்டு போறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வருது. நீங்க திட்டி போட்டாலும் சரி, நான் அதையும் ரசிக்க தான் செய்வேன். அன்னைக்கு ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, குறிப்பா எனக்குன்னே போட்டிருக்காங்க, இந்த கதை எழுதுற கதை ஆசையா இருக்குன்னு. எனக்கு உண்மையை சொல்றேன், 4 மணிக்கோ காலைல 5 மணிக்கோ தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, உண்மையில நல்லா இருந்துச்சு. அதாவது அவங்க மனசுல பட்டதை அழகாக கேட்கறாங்க. கேட்கணும், கேள்வி கேட்கும் போது தான் அதுக்கான விடைகள் வந்து நமக்கு கிடைக்கும். என்னைக்குமே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தப்போ ரைட்டோ அதை நம்ம வாய் திறந்து பேசும்போது தான் நமக்கான ஒரு விடை நமக்கு கிடைக்கும். கேள்வி மட்டும் இல்ல, பாசமும் அப்படிதான். பாசங்கிறது மனசுல மட்டும் எனக்கு இருக்குது, நான் வெளியில காட்டிக்க மாட்டேன்னா அப்படியே வச்சுக்கிட வேண்டியதுதான். திரும்ப உங்களுக்கு அந்த காதலும் கிடைக்காது, பாசமும் கிடைக்காது. பாசமோ காதலோ வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தினாதான் திரும்ப நமக்கு கிடைக்கும். நிச்சயமா நிறைய மனைவிமார் கணவன்ட்ட கேட்பாங்க, எங்க உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா, உங்களுக்கு என் மேல காதல் இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு சில மனசுல இருந்து கண்டிப்பா வரக்கூடிய ஆன்சர் என்ன தெரியுமா? அதெல்லாம் மனசுக்குள்ள இருக்குது. மனசுக்குள்ள இருந்தா மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும், வேற எதுவும் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்காது. பாசமோ காதலோ அதை வெளிப்படுத்தினாதான் நமக்கு திரும்ப ரெட்டிப்பா கிடைக்கும். உங்க மனசுக்குள்ள வந்து ஆராய்ச்சி பண்ணதுக்கு அவ கடவுளா இல்ல ஞானியா? பாசத்தை கொடுங்க, அள்ளி கொடுங்க, திரும்ப ரிட்டர்ன் உங்களுக்கு பல மடங்கா வரும். பாச மனசுல இருக்கு எனக்கு வெளிப்படுத்த தெரியாதுன்னா அப்படிதான் அங்கே இருந்து திரும்ப வரும். அள்ளி கொடுங்க, தாராளமா வாங்கிக்கோங்க. இதுதான் தாரக மந்திரம்.